ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் ஸ்ரீ ரமணனுடன் மனம் ஒன்றிய சில உயர்ந்த மனிதர்களை பற்றி சொல்ல வேண்டியிருக்கின்றது. சக மனிதர்கள் மீது அவர் காட்டிய அன்பு, தன்னை சரணடைந்தவர்களிடம் அவர் காட்டிய அக்கறை மிக மிக அற்புதமானது. ஆனால் ஸ்ரீ ரமணரின் அன்பையும் ஆதரவையும் அறிவதற்கு முன்னால் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மகானிடம் வருகின்றார்கள் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தோம். ஆன்மீக நாட்டத்துக்கு எது ஆரம்பம்? தேடல். என்ன தேடல்? நான் யார் என்கின்ற தேடல் தான் மிக மிக முக்கியம். இதை விடுத்து தன்னை பற்றி பெருமை பேசி கர்வம் கொள்வதில் தான் என்ன பயன் என்று முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். எது இருந்தால் நீங்கள், எது உங்களை இயக்குகின்றது, எங்கே இருக்கின்றது, அது எல்லா கர்வங்களையும் கலைத்து உள்ளுக்குள்ளே எது இருக்கின்றது என்று பார்ப்பதற்கு மிகப்பெரிய பிரயாசை வேண்டும். சலிப்புற்ற மனம் எளிதாக இதை பார்க்கும். தினசரி வாழ்வில் இந்த கர்வம் கொடுத்த அவஸ்தைகளை, அபத்தங்களை, அவலங்களை பார்க்கின்ற போது எதற்கு இதெல்லாம் என்று எவருக்கேனும் சலிப்பு ஏற்பட்டால் அவர் உண்மையில் நான் யார் என்ற கேள்விக்கு எளிதாக வருவார். சலிப்பு ஏற்படாத வரையில் முதல்ல இது, அப்புறம் அது, அதுக்கப்புறம் அது என்று திட்டங்கள் இருக்கும்போது நான் யார் என்ற கேள்வி எழாது. திட்டங்களை நோக்கியே மனம் போகும். போகட்டும், அதில் தவறில்லை. ஏதேனும் ஒரு கணத்தில் திட்டங்கள் தவிடுபடியாகி முகத்தில் அறையும் போது அவருக்கும் அந்த கேள்வி வரும். எல்லா நேரமும் வெற்றி என்பது எந்த மனிதரின் வாழ்க்கையிலும் கிடையாது. வாழ்வில் குறிக்கோள் என்பது உண்டெனில் குறிபிசகுவதும் உண்டு. பிசகுகிற நேரம் மனம் சலிக்க துவங்கும். இந்த சலிப்பு உள்ளுக்குள்ளே நான் யார் என்று பார்க்க துவங்கும், கேட்க துவங்கும். கேட்கும்போது பிடித்து கொண்டால் போயிற்று, இல்லை என்றால் மறுபடியும் மற்ற திட்டங்களுக்கு தாவ தொடங்கிவிடும். 45 வயது வரை என்ன கூத்தெல்லாம் ஆடியிருக்கின்றேன், என்னவெல்லாம் எகிரியிருக்கின்றேன், என்னவெல்லாம் அலட்டியிருக்கின்றேன் என்று எண்ணம் ஏற்பட அதை இறுகி பிடித்து கொள்ள வேண்டும். யார் என்ற தேடுகின்ற கேள்வி தன்னுடைய அபத்தமான நிலையை, ஆவேசமான நிலையை மறுபடியும் சீர்தூக்கி பார்க்க துவங்க மற்றவரை என்ன பாடுபடுத்தியிருக்கின்றோம் என்று எண்ணம் வரும். அந்த எண்ணம் பிறர் மீது நேசத்தை ஏற்படுத்தும். தன் மீதும் ஒரு மதிப்பு வரும். தேவையின்றி மனைவியை கடிந்து கொண்டிருக்கின்றேன், தாயை உதாசீனப்படுத்தியிருக்கின்றேன், என் வேகத்துக்கு வரவில்லை என்று நண்பர்களை இடித்து தள்ளியிருக்கின்றேன், குற்றம் சொல்லி பிரித்திருக்கின்றேன், ஏமாற்றியிருக்கின்றேன் என்ற உண்மைகளை எல்லாம் வெளிப்பட்டு அதன் விளைவாக பிறர் மீதும் தன் மீதும் ஒரு காதல் ஏற்படும். தேடலோடு கூடிய காதல் மெல்ல மெல்ல கேட்க துவங்கும், சரியாக பார்க்க துவங்கும். அட, இவர் சரியாக பேசுகின்றாரே, நான் நினைக்கிறபடி இவரும் நினைக்கின்றாரே, இவரும் வாழ்க்கை என்பது என்ன என்று கேட்கின்றாரே, நான் யார் என்ற எண்ணம் இவருக்கும் வந்திருக்கின்றதே.
இவர் சொன்ன வழிமுறை நன்றாக இருக்கின்றது, இவர் யார் என்று மகான்களின் அண்மையை தேட அந்த நெருக்கத்தில் அந்த மகான்களின் மீது ஒரு நம்பிக்கை உருவாகும். ஸ்ரீ ரமணர் அவ்விதம் வந்தவருக்கு மிக எளிதாக தன்னை உணர்த்தலை சொல்லித் தருகின்றார். யோக வித்தைகள் கிடையாது, மந்திர ஜபங்கள் கிடையாது, கோயில் குல பரிகாரம் கிடையாது. நேரடியாக உடனே நெஞ்சு தொட்டு கேள்வி கேள், நான் யார்? உண்மையாக கேள்வி கேள், உன்னோடு பேசு, சத்தியமாக வினா எழுப்பு என்கின்றார் ரமணர். வழி இருக்கின்றது, போக பலருக்கு மனமில்லை, ஆனால் குரு விடமாட்டார். தொடர்ந்து ரமணரின் நிகழ்வுகளை நாளைய உரையில் பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.